வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அரசு அதிகாரிகளுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் உரிய நடவடிக்கை ஹரிணி அமரசூரிய. பிரைட் ரைஸ் மற்றும் கொத்து ரொட்டியின் விலை இன்று நள்ளிரவு முதல் குறைப்பு. அரிசி பற்றாக்குறை குற்றம் சுமத்தும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம். நியூசிலாந்தை வீழ்த்தி இலங்கை அணி அபராத வெற்றி. இனி விரிவான செய்திகள். பிரைட் ரைஸ் மற்றும் கொத்து ரொட்டியின் விலை இன்று நள்ளிரவு முதல் 40 ரூபாயினால் குறைக்கப்படும் என உணவகங்கள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சமீப காலமாக முட்டை விலை குறைந்துள்ளதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் வெதுப்பக பொருட்களின் விலையில் இதுவரை எந்த மாற்றமும் இல்லை. சந்தையில் தற்போது நாட்டு அரிசி பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த நிலைமையானது பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்களினால் ஏற்படுத்தப்படுவதாகவும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. எதிர்காலத்தில் நாட்டு அரிசி கட்டுப்பாட்டு விலையில் விற்கப்படும் எனவும் இது அரசாங்கத்திற்கு ஆதரவாக எடுக்கப்பட்ட தீர்மானம் எனவும் பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர் சங்கம் முன்னதாக அறிவித்திருந்தது. பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர் சங்கம் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பின் போது அதன் தலைவர் டட்லி ஸ்ரீசேன இதனை தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் கட்டுப்பாட்டு விலையில் அரிசி விற்கப்படவில்லை எனவும் இது விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் மேற்கொள்ளப்படும் பாரிய மோசடி எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் இந்த விடயத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் டட்லி ஸ்ரீசேன கோரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த சிறிய மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சேமசிங்க இவ்வாறு குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் தற்போதைய ஜனாதிபதியின் வேலை திட்டத்தை ஆதரிப்பதாக டட்லி சிறிசேன கூறுகிறார். கடந்த அரசாங்கங்களுடன் இணைந்து செயற்பட்ட வகையில் தற்போதைய ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட முடியாது என்பதை அவர் புரிந்து கொண்டுள்ளதையே இது காட்டுவதாகவும் சிறிய மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சேமசிங்க தெரிவித்துள்ளார். தங்களது அரசாங்கத்தின் அதிகாரிகளுக்கு எதிரான முன்வைக்கப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முறையான விசாரணையின் பின்னர் நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மல்வத்து அஸ்கிரிய பீடத்தினரை சந்தித்து ஆசி பெற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் உயர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள பல அதிகாரிகள் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன.
தற்போது வெளியிலிருந்து அரசு அதிகாரிகளை கொண்டு வருவதற்கு முடியாது. எனவே தற்போதுள்ள அதிகாரிகளை கொண்டு முகாமை செய்து நாம் கடமைகளை முன்னெடுத்து வருகிறோம். எவ்வாறாயினும் குறித்த அதிகாரிகள் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுத்து நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். நேபாளத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 129ஆக உயர்ந்துள்ளது. நேபாளத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மேலும் தலைநகர் காத்மாண்டுவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்த அனர்த்தத்தில் மேலும் 62 பேர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நிலச்சரிவு காரணமாக நேபாளம் முழுவதும் 44 நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டன. கனமழை மற்றும் அதிக காற்று காரணமாக மின் கம்பங்கள் முறிந்து விழுந்ததால் அங்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி இன்னிங்ஸ் மற்றும் 154 ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. காலையில் இடம்பெற்ற குறித்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதன்படி முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 5 விக்கெட்டுகளை இழந்து 602 ஓட்டங்களை பெற்ற நிலையில் ஆட்டத்தை இடைநிறுத்திக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சார்பில் கமிந்து மென்ட்ரிஸ் 182 ஓட்டங்களையும், தினேஷ் சந்திமால் 116 ஓட்டங்களையும், குசல் மென்ட்ரிஸ் 106 ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக் கொண்டனர். இதனை அடுத்து தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து 88 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றது. பந்துவீச்சில் இலங்கை அணியின் சார்பில் பிரபாத் ஜெயசூர்யா, அறிமுக வீரரான நிசான் பீரிஸ் 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இந்த நிலையில் 514 ஓட்டங்களால் பின்னிலையில் இருந்த நியூசிலாந்து அணி ஃபாலோ ஆன் முறையில் தமது இரண்டாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடியது. இதற்கமைய நியூசிலாந்து அணி தமது இரண்டாவது இன்னிங்ஸில் சகல விக்கெட்டுகளையும் இழந்த 360 ஓட்டங்களை பெற்ற நிலையில் தோல்வியை தழுவியது. இதன்படி 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை 2-0 எனும் அடிப்படையில் இலங்கை அணி கைப்பற்றியது. மேலும் போட்டியின் நாயகனாக கமிந்து மென்ட்ரிஸ் தெரிவானதுடன் தொடரின் நாயகனாக பிரபாத் ஜெயசூரிய தெரிவு செய்யப்பட்டார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.